Piyush கோயலுடைய வருகை வந்து அதிமுக பாஜக கூட்டணியை எந்த அளவிற்கு வலுப்படுத்தும் நினைக்கிறீங்க? மற்ற கட்சிகளை எல்லாம் இணைத்து வலுவான கூட்டணி அமைப்பதற்காகத்தான் அவர் வருகிறாரா, அல்லது தொகுதி பங்கீட்டை இறுதி செய்கிறாரா? எந்த நோக்கத்தோடு அவர் வர்றாரு நீங்க பாக்குறீங்க சார்?
சார், அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்மளுடைய இந்த Piyush Goyal ஐயா அவர்களுடைய வருகை வந்து அவரை வந்து ஏற்கனவே வந்து ஜெய் பாண்டே அப்படின்றவரை வந்து போட்டிருந்தாங்க. இப்போ வந்து Piyush Goyal ஐ வந்து தமிழகத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
ஆமா, பைக். ம்
ஸோ இந்த வருகையானது நீங்க சொன்ன பாயிண்ட்ல மைய புள்ளிகள்ல ஃபோக்கஸ் பண்ணி தான் வேலை செய்ய போறாங்க.
ம்
இப்போ விஜய் கட்சியில வந்து அவங்க சொல்றாங்க ஒரு தீய சக்தி அப்படின்னு சொன்னதை, அந்த காலத்துல எம்ஜிஆர் சொன்னதை, ஜெயலலிதா அம்மையார் சொன்னதை இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அந்த நோக்கத்தோட தான் Piyush Goyal அவர்கள் வந்து பாஜக வந்து இன்னைக்கு வந்து வியூகம் அமைப்பதற்காக Piyush Goyal அவர்கள் ஒரு தீய சக்தியை அகற்ற வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல இன்னைக்கு நடந்து கொண்டிருக்க ஆட்சி எப்படி இருக்குன்றது எல்லா இடத்துலயும் பரவலா எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
பொதுமக்கள் வந்து நீங்க வந்து எடப்பாடி ஐயா அவர்களுடைய இந்த 150 தொகுதிகளினுடைய பரப்புரையில வந்து எந்த அளவுக்கு மக்கள் ஆர்ப்பரித்திருக்கிறார்கள். விஜய் கட்சிக்கும் வந்து ஆர்ப்பரித்து தான் வராங்க, ஆனா இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
பட் ஆனா வந்து இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த கட்சி, இந்த ஆட்சியை, இந்த தீய சக்தியை எப்படியாவது அகற்ற வேண்டும் என்று மக்கள் மனநிலையில தெளிவா இருக்காங்க. மக்களோட மனநிலை இருக்கு.
ம்
அந்த நோக்கத்தை வைத்துக் கொண்டு அதிமுகவினுடைய இப்போ பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காரு, புதிய கட்சிகள்லாம் இணைய போறாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு.
ம் ம் ம்
இன்னைக்கு மாலை பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு.
ம்
ஆகையினால இந்த நிகழ்வு அது இல்லாம வந்து அதை வந்து எப்படி வியூகம் அமைப்பது என்றுதான் Piyush Goyal ஐயா அவர்களுடைய வருகை இருக்கும். முதல் கட்டமாக அதிமுக பாஜக கூட்டணியை வந்து வலுப்படுத்துவது, அதாவது இதெல்லாம் வந்து பிப்ரவரி மாதத்துலதான் தெரியும் உண்மையில என்ன நடக்க போகிறது என்று அப்படின்றத.
ம் ம் ம்
கால சூழ்நிலைகள் எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய கள நிலவரம், அதாவது டேட்டாவை வச்சுக்கிட்டு தான் கூட்டணிகளை அமைக்க போறாங்க.
ம்
இது ஒரு புறம் வந்து விஜய் கட்சியில இருக்கவங்க வந்து ஏற்கனவே வந்து பேசியதாக தான் தகவல். அதுதான் வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து அந்த கொடியை பறக்க விட்டுட்டாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம் ம்
நம்ம நண்பர் சொன்னாரு, இந்த மாதிரியான தவறான தகவல் எல்லாம் சொன்னாங்க.
ஆமா.
எல்லாமே அரசியல்ல வந்து ஒரு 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 நாள், ஒரு அரை நாள், அப்படி ஒரு மணி நேரம் என்பது பல மாறுதல்களை உருவாக்கக்கூடிய அரசியல் இது.
ம் ம்
இந்த களமானது அப்படிதான் இருக்கு.
ம் ம்
தமிழக அரசியலோட களமானது எப்படி அவர்களை தோற்கடிப்பது, அதற்கு என்ன வியூகம் வகுப்பது என்பது பாஜகவினுடைய எங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எப்படி மாற்றங்கள் உருவாகி இருக்காங்க அப்படின்றத பார்த்திருக்கோம்.
ம்
நம்ம காஷ்மீர்ல 2017, 13, 14 தேர்தல்கள்லாம் நம்ம 14 தேர்தல்ல பார்த்திருப்போம்.
ஓகே. ம் ம்
பாஜக பிடிபி கூட்டணி அமைச்சு எப்படி அங்க வெற்றி பெற்றாங்க, ஆட்சி நடந்தது 2.5 வருஷம்.
ம்
அதே போன்ற பல மாநிலங்கள்ல இந்த மாதிரியான வியூகங்கள் அமைப்பதுல முக்கியத்துவம் பெற்றிருக்கிற Piyush Goyal அவர்களோட வருகை.
Okay sir.
பல கூட்டணி கட்சிகள், சிறிய கட்சிகள்லாம் ஒருங்கிணைப்பதுல வந்து தீவிரம் காட்டுவாங்க பியூஷ் கோயலினோட வருகையில. அது இல்லாம இப்ப எப்படியாவது இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், அதற்கு என்னென்ன வியூகங்கள், எப்படி சீட்டுகளை சரி செய்வது, அனைவரும் எப்படி ஒரே இந்த அவங்களோட கூட்டணி, திமுகவோட கூட்டணி வந்து பலமான கூட்டணியாக இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கு.
ம்
உள்ளே சலசலப்புகள் இருக்கிறது.
ம்
அது இன்னும் வந்து பிப்ரவரி மாதத்தெல்லாம் தெரியும் காங்கிரஸ் எங்க போக போறது, இன்னும் கூட்டணிக்குள்ள இருக்கும்னு சொல்லி தெரியுறாங்க. அந்த பொய்யான தகவல்கள் அவங்களே வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
அப்ப வாய்ப்பு இருக்குன்றீங்களா? காங்கிரஸ் வெளியே வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
நான் வாய்ப்பு இருக்குன்னு தான் பாக்குறேன். ஏன்னா அவர்களுடைய ஏன்னா அந்த பக்கம் ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவரிடம் பேசிக் கொண்டிருப்பதாக தகவல் எல்லா இடத்துல இருந்து வரும்.
இல்ல சார், ஒரு பேச்சுவார்த்தை குழு அமைச்சிட்டாங்க தொகுதி பங்கீடு பத்தி பேசுறதுக்காக.
ஆகையினால் இதெல்லாம் பார்க்கும்போது
அதற்கு பிறகும் இந்த பேச்சு வருதா?
அதுதான் எல்லாமே வந்து இந்த ஜனவரி மாதம் இறுதியில தான் வந்து ஒரு தீவிரம், பொங்கல் கழிச்சுதான் எல்லாமே தீவிரம் அடையும்.
ம் ம்
பிப்ரவரி மாதத்துல
ம்
இறுதியான கள நிலவரம் என்ன என்பது நம்மளுக்கு தெளிவாக தெரியும்.
okay okay sir, okay sir, okay sir,
அதை தான் நான் சொல்ல வரேன். So ஆகையினால ஏன்னா இப்ப இருக்க சூழ்நிலையில வந்து பாஜகவினுடைய அதிமுகவினுடைய சீட் ஷேரிங் அது வந்து முக்கியத்துவம் பெறாது. ஏன்னா அது வந்து எல்லா எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணிக்குள்ள வராங்க, அவங்களோட பலம் என்ன, அந்த டேட்டாவெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு சீட் ஷேரிங் பண்ண முடியும்.
okay sir. ம் Okay sir.
எந்தெந்த தொகுதிகள்ல யார் யாருக்கு பலம் இருக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு சேர்ந்தா இந்த வெற்றி பெறுவோம், அப்படி அந்த 40% இலக்கை அடையக்கூடியவர்கள் வெற்றி பெறுவார்கள். 40-42%.